லாஸ்ட்டாக நான் ஒரு பையனுக்கு ஹேர் கட் பண்ணியிருந்த போட்டிருந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த பையனும் வந்து எனக்கு அண்ணா ஹேர் கட் பண்ணி விடுங்க அப்படின்னு சொன்னது. சரி வாடா தம்பி ஹேர் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இவனுக்கு கூப்பிட்டு உட்கார வச்சிட்டேன் ஸ்பாட்டில். ஃபர்ஸ்ட் நான் இவனோட மேலே இருக்க முடி எல்லாத்துலேயுமே கிளிப்பு போட்டு செட் பண்ணிக்கிட்டேன். சைடில் வந்து எப்படா வெட்டணும் அப்படின்னு கேட்டதுக்கு அண்ணா எனக்கு முல்லட் ஹேர் கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தான். என்னடா தம்பி இந்த வயசுல உனக்கு முல்லட்லாம் கேட்குதாடா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு பரவாயில்லண்ணா எனக்கு வெட்டுங்க நான் சொல்லி சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். சரி தம்பி வீட்டில் திட்டினாங்கன்னா என்னை திரும்ப வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நான் உனக்கு பரவாயில்லண்ணா எனக்கு வெட்டுங்க நான் வீட்டில் சொல்லி சமாளிச்சுக்கிறேன்னு சொல்லி இவனே சொல்லிட்டாங்க. சரின்ட்டு இவனுக்கு நான் என்ன பண்ணேன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா கிளிப் எதுவுமே யூஸ் பண்ணாமல் வெறும் வெறும் ட்ரிம்மர் மட்டுமே வச்சு போட்டு இவனுக்கு ட்ரிம்மர் மட்டுமே போட்டு ஹேர் கட் பண்ணி கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா 3 mm போட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ஃபேட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு மேலே வர்றதை பார்த்தீங்கன்னா நான் சிஸ்ஸர் வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கழிச்சு விட்டு அப்புறமா நான் அந்த ட்ரிம்மர்லேயே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அதையும் கொஞ்சம் ஃபேட் அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபேட் அடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் சைடில் பிசுறு தட்டுறது எல்லாத்தையுமே நான் சிஸ்ஸர் வச்சு கொஞ்சமாக கழிச்சு விட்டேன். அப்புறம் மேலே இருக்க முடியாது நல்லாவே குறைச்சி விட்டு இவனுக்கு இந்த ஹேர் கட்டை நான் பிளேடை வச்சு ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த ஹேர் கட்டு இப்படி தான் இருந்தது. பிடிஞ்சா ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே.